அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஜூன் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மிக அற்புதமான நாள். நேற்று தேர் திருவிழா, இன்னைக்கு நடராஜருடைய ஆனி திருமஞ்சனம். சிவனார் அபிஷேக பிரியன் என்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆனி திருமஞ்சனம் என்கிறது எல்லா சிவாலயங்களிலும் நடைபெற்றாலும் கூட அது தில்லையிலே விசேஷம். எல்லா சிவாலயங்களிலும் ஆனி திருமஞ்சனம் நடந்தாலும் கூட ஆனி திருமஞ்சனம் மார்கழி திருவாதிரை அப்படின்னு சொன்னால் எல்லார் கண்களும் எங்கே போகும்னா சிதம்பரத்துக்குத்தான் போகும், அந்த தில்லைக்குத்தான் போகும். இந்த அபிஷேகங்கள் சிவனுக்கு ரொம்ப பிடித்தமானது. அபிஷேக பிரியன். அது வருஷத்தில் 2 முறை அவன் மிக பேரானந்தமாக கொள்ளுகின்றான். அதுதான் பெரிய திருவிழாவாக இருக்குது. 6 திருமஞ்சனம் இருக்குது சிவனுக்கு. ஆனாலும் கூட நடராஜருக்கு 6 திருமஞ்சனம் இருக்குது. இருந்தாலும் கூட இந்த உத்தராயணத்திலே கடைசி மாதமான ஆனி, அதே மாதிரி தட்சிணாயனத்திலே கடைசி மாதமான மார்கழி, இந்த 2 மாதங்களிலும் தான் பெருவிழாவாக நடக்குது. கொடியேற்றத்தோடு 10 நாள் விழாவாக நடக்குது. ஆனி மாதத்திலே பௌர்ணமியிலே உத்தரத்திலே நடக்கக்கூடியது இருக்குது இல்லையா, அதுதான் ஆனி உத்திரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான விழா. அது ஜூன் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை சப்தமி திதி, உத்தர நட்சத்திரம், புதன்கிழமை. அன்னைக்கு விடியகால 4 மணியில் ஆரம்பித்து சிவகாமி அம்மன் சமேத ஆனந்த நடராஜமூர்த்திக்கு அபிஷேகம் குளிர குளிர, ஏன்னா அவர் நெருப்பு மாதிரி இருக்கக்கூடியவர் இல்லையா, அதனால் குளிர்ச்சியான அபிஷேக பொருள்கள் ஏன்னா பால், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்தம், நெய், சந்தனம், இளநீர், இன்னும் பல திரவியங்கள், குளிர்ந்த பொருள்கள், இவைகளெல்லாம் கொண்டு அந்த அபிஷேகம் தொடர்ச்சியாக பல மணி நேரம் நடக்கும். அந்த சிதம்பரத்தில் அந்த அந்த அபிஷேகம் பார்க்கறதுக்குன்னே முதல் நாள் இரவுலேருந்தே கூட்டம் வந்து உட்கார்ந்துருக்கும். அந்த அபிஷேகத்தை பற்றி தான் திருஞானசம்பந்தர் சொல்கிறாரு. ஆடினாய் நறுநெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியா சிற்றம்பலம் நாடினாய், இடமா நரும் கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல் கீதமும் பல் சடை பனிக்கால் கதிர் வெண் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்க எம தொல்வினையே. நம்முடைய பழைய வினைகளெல்லாம் நீக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு அந்த அபிஷேகத்தை பார்க்கணுமா. அந்த அபிஷேகத்தை பார்த்தாலே வினைகளெல்லாம் போய்விடுமா. என்ன சொல்றார் அவரு? ஆடினாய் நறுநெய்யோடு பால் தயிர் அப்படின்னுட்டு சொல்றார் இல்லையா. இந்த அபிஷேகங்களை பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? சுருங்க எம் தொல்வினையே, நம்முடைய வினைகளெல்லாம் சுருங்கி காணாம போயிடுமா. 7 மணிலேருந்து 11 மணி அதிகாலை 4 மணியிலிருந்து ஆரம்பிச்சிடும், அபிஷேகம் ஆரம்பிச்சிடும். விதம் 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 விதமாக தொடர்ச்சி அபிஷேகம் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த 7 மணி ஆரம்பித்து 11 மணி இந்த முற்பகல் அற்புதமான திரு ஆபரண அலங்காரங்கள். அதுக்கப்புறம் இவர் ரெடி ஆயிட்டார் அப்படின்னு சொன்னவொடனே பஞ்சமூர்த்திகள் வந்து 4 ரத வீதிகள் தேர் வீதிகளிலுமே உலா வருவார்கள். அந்த நேரத்தில் மூலவர் அங்கே இருக்க மாட்டார், அந்த கதவு மூடி இருக்கும். ஏன்னா இந்த சிதம்பரத்தில் மட்டும்தான் மூலவரே வெளியில் வந்துடுவார். அவர் திரும்ப உள்ளே போகிற வரைக்கும் அந்த மூலஸ்தானம்ங்கிறது திறந்திருக்காது. இருந்தாலும் அந்த சிற்சபையில் ரகசிய பூஜை நடைபெறும். அதுக்கப்புறம் ஒரு 2 மணிக்கு மேலே ஒரு நல்ல நேரம் பார்த்து பஞ்சவாத்தியங்கள் முழங்க மேளதாளங்களோடு அற்புதமாக நடனமாடியபடி ஆயிரக்கணக்கான அந்த மக்கள் கூட்டத்துக்கு நடுவிலே அப்படி அந்த அந்த ஆனந்தம் என்ன கேட்கணும். ஆனந்த நடராஜமூர்த்தியின் ஆனந்தத்தை காண 1000 கண்கள் வேண்டும், கண் 1000 வேண்டாமான்னு பண்ணார் இல்லையா? அப்படி அப்படி இந்த மகா தரிசன காட்சி அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது யார் ஏற்படுத்தி வச்சதுன்னா பதஞ்சலி முனிவர் தான் இதை ஏற்படுத்தி வச்சார். அந்த சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சந்திரமௌலீஸ்வரருக்கு 6 கால பூஜை, கனகசபையில் சிறப்பு அபிஷேகம். அப்புறம் சிவகாமி அம்மை சமேத நடராஜருக்கு 16 வகையான தீப ஆராதனை, இதெல்லாம் நடக்கும். இது இங்கே மட்டும் கிடையாது, எங்கெல்லாமோ நடராஜர் பிரதானமாக இருக்கிறாரோ அங்கெல்லாம் நடக்கும். பேரூரில், திருவண்ணாமலையில், உத்தரகோசமங்கையில் இது நடைபெறும். என்ன அழகான அந்த, அதுவும் அந்த நடராஜரை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே அப்பருடைய அருமையான தேவாரம். அன்னைக்கு அந்த நடராஜமூர்த்தியை நினைத்து நம்ம சொல்லணும். என்ன அழகா சொல்றார் பாருங்க. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்தம் உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. என்ன அழகு பாருங்க. குனித்த புருவமும் வளைஞ்ச புருவம். அந்த நடராஜரை ரசிச்சு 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 பாடியிருக்கிறார் பாருங்க. கொவ்வை செவ்வாயும் அழகான சிவந்த வாயம், குமிழ் சிரிப்பும். அந்த சிரிப்பு பார்த்தீங்களா நடராஜருக்கு பார்த்தீங்களா, அப்படியே குமிழாட்டம் இருக்கும். நம்ம இந்த குங்குமச்சிமிழ் இருக்குது இல்லையா, அந்த குமிழ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி அந்த உதடுகள் நீங்கள் அதை பார்த்து அனுபவிக்கணும். குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும், எப்பொழுதும் ஈரமாக இருக்கக்கூடிய சடையும், பவளம் போல், அவை எப்பேற்பட்டவன் சிவந்த மேனி இல்லையா, பால் மேனி, பவளம் போன்ற மேனி, பால் வெந்நீர், அதில் பார்த்தீங்கன்னா வெண்மையான வெந்நீர், இனித்தம் உடைய இனிமையோடு எடுத்த அந்த சிவந்த பாதம், பொன்னை போல சிவப்பாக இருக்கிற அந்த திருவடியை காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேணும். மனுஷன் மறுபடி யாரும் சொல்லுவாங்க எனக்கு மறுபடி பிறவி வேண்டாம், பிறந்தது போதும், இதுக்கு மேலே என்னால் கஷ்டப்பட முடியாதுன்னு தான் எல்லாம் கடவுள்கிட்ட போய் வேண்டுவாங்க. ஆனால் அப்பர் வேண்டாரு, வேண்டாம் வேண்டாம் எனக்கு மனித பிறவி தான், ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், நடராஜ பெருமானே உன்னுடைய அற்புதமான திருவுருவத்தை காண வேண்டும் என்று சொன்னால் எத்தனை தரம் வேண்டுமானாலும் நான் மனிதனாய் பிறப்பேன். நடராஜ பெருமானுக்கு கூத்தன் என்று பெயர்.
கூத்தன் என்றால் ஆடல் கலை மட்டும் கிடையாது, கூத்தன் ஞான கூத்தன், ஞானத்தை ஆடுபவன். சபேசன் சபாபதி, சபேசன் சபைகளிலே ஆடும் ஈசன் பேர். எத்தனை சபை இருக்கு பாருங்க. பொற்சபை கனக சபைன்னு பேர், வெள்ளிச்சபை ரஜித சபைன்னு பேர், தாமிர சபை, ரத்ன சபை, சித்திர சபை, இப்படி பஞ்ச சபைகளிலே இந்த பொற்சபையிலே நடக்கக்கூடிய விசேஷம்தான் இந்த ஆனி திருமஞ்சனம். நடராஜனுடைய இடது பாகம் என்பது சக்தி தேவியினுடைய அம்சம். இந்த நடராஜரை வழிபடுகின்ற பொழுது இடது பாதம் தூக்கி அப்படின்னுட்டு பாட்டு இருக்குது இல்லையா, அந்த இடது காலையும் பார்த்து வழிபட வேண்டும். அந்த சிவசக்தியினுடைய அருளாசி கிடைக்கும். நடராஜனுடைய வலது பகுதி இருக்குது இல்லையா, அந்த வலது பாகம், அது செல்வத்தை தருகின்ற தரிசனம். செல்வ வளம், மன அமைதி, உடல் வலிமை இதெல்லாம் தரும். இப்படிப்பட்ட அற்புதமான அந்த ஆனி திருமஞ்சன இந்த அபிஷேகத்தை நம்ம தரிசித்தாலே போரும், நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்கும். கன்னி பெண்களுக்கு ரொம்ப எளிதாக திருமணம் நடைபெறும். இந்த பஞ்ச சபைகளான திருவாலங்காடு ரத்தின சபை, சிதம்பரம் பொற்சபை, மதுரை வெள்ளிச்சபை, திருநெல்வேலி தாமிர சபை, குற்றாலம் சித்திர சபை, இவற்றில் எல்லா இடங்களையுமே இந்த ஆனி திருமஞ்சன அபிஷேகம் நடக்கும். தில்லையிலே ரொம்ப விசேஷம். அந்த தில்லையிலே நடக்கக்கூடிய ஆனி திருமஞ்சன வைபவத்தை நாம் நேரில் கண்டாலும் மனதில் நினைத்தாலும் நம்முடைய வாழ்க்கை செழுமையாகும்.